بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خالدين فيها لا يخفف عنهم العذاب ولا هم ينظرون. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் அருளினால் நாம் சஃபுத்து தஃபாசீர், அதாவது விரிவுரை கிதாபின் மூலமாக நாம் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை தெளிவாக விளக்கமாக அல்ஹம்துலில்லாஹ் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே நாம் இருநூத்தி அதாவது நூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஆயத் இன்ன சஃபா வல் மர்வத்த மின் ஷாயிரில்லா என்பதில் ஆரம்பமாகி வலாஹும் யுன்லரூன் என்று வரும் ஆயத் வரைக்கும் உள்ள விளக்கங்களை, தொடர்புகளை, அகராதி பொருட்களை எல்லாம் பார்த்துவிட்டு இலக்கியத்தையும் பார்த்தோம். அதை தொடர்ந்து வசனங்களுடைய பயன்களையும் பார்க்கிறோம். இந்த வரிசையிலே இப்பொழுது நாம் அடைந்திருக்கக்கூடிய பாடம் இருநூற்றி பதினெட்டு, டூ ஒன் எயிட். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன, இது எது சம்பந்தமாக பேசப்படுகிறது என்றால், பொதுவாக கிதாபுடைய ஆசிரியரின் தர்த்தீபிற்கேற்ப அவருடைய வரிசைக்கு இணங்க ஆரம்பமாக தொடர்பு, அதாவது அல் முனாசபத், அல் லொகத், அடுத்த தஃப்சீர், அல் பலாகத், அடுத்ததாக அல் ஃபவாயித் என்பதாக கொண்டு வருவார்கள். அந்த வரிசையிலே இது நாம் வசனங்களின் பயன்கள் சம்பந்தமாக பார்க்க போகிறோம். இதில் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு அறியாமை கால அமல் இஸ்லாத்திலும். அறியாமை கால அமல் இஸ்லாத்திலும். ஒரு அமலை பொறுத்த வரைக்கும் அது இஸ்லாம் கட்டளையிடுகிறது, இஸ்லாம் ஏவுகின்றது என்றால் அதுதான் அசல். அது மற்ற இதில் இருந்தாலும் சரி, அது இல்லாட்டாலும் சரி, அதுக்கு முன்னாடி இது செய்யப்பட்டு வந்தது, அதனால அதே மாதிரி இப்பவும் சொல்லியிருக்கேங்கிற யோசனை தேவையில்லை. நம்ம குரான்லேயே ஹதீஸ்லேயே பல இடங்கள்ல பார்க்குறோம். பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹாலிஃபுல் யஹூத வன் நசாரா, ஹாலிஃபுல் யஹூத், யஹூதுகளுக்கு மாறு செய்யுங்கள் என்பதாக சொன்னாங்க. மன் தஷப்பஹ பி கௌமின் வஹுவ மின்ஹும், யார் ஒரு சமுதாயத்தை ஒப்பிட்டு நடக்கிறாங்களோ அவங்க அவர்களை சார்ந்து என்று சொன்னாங்கன்னு சொன்னால் அது ஷரியத்தில் இல்லாத விஷயத்துல தான்.
ஷரியத்தில் ஒரு விஷயம் இருக்குது, ஷரியத்தில் ஒரு விஷயம் ஏவப்படுகிறது, அதை அவர்கள் அவர்களும் அதை செய்கிறாங்கிறதுக்காக நாம் அதை விட்டுவிட முடியாது. ஏன்னா ஷரியத்தில் சொன்னது அவங்க செஞ்சாலும் செய்யாட்டாலும் நாம் ஷரியத்துடைய கட்டளைப்படி செஞ்சு கொண்டு தான் இருப்போம். உதாரணமாக இன்னைக்கு தாடி வைக்கிறோன்னு சொன்னால், இன்னைக்கு சிங்கு தாடி வைக்கிறான் அப்படின்னு சொன்னால் அதுக்காக வேண்டி நாம என்ன செய்ய முடியாது, தாடியை விட முடியாது. சரி, மீசையை எடுக்க சொல்லி அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. பாவம் மீசை வைக்கலை, அதனால் நம்மளும் ஷரியத்தில் சொன்னது இந்த அளவுக்கு நம்ம அமலில் கூட சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த அந்த காலத்தில் செருப்பை வந்து பள்ளிவாசலில் போட்டு போய் தொழுறது வழக்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி தொழுது கொண்டு இருக்கும்போது அந்த செருப்பில் சின்ன ஒரு நஜீஸ் இருக்குன்னு சொல்லி அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்ன உடனே கலட்டின ஹதீஸை பார்க்குறோம். அப்போ செருப்பு போட்டுக்கொண்டு தொழுகைக்கு போவாங்க. இப்போ அதை சொல்லும்போது அந்த ஹதீஸுங்கள் கீழே எழுதுறாங்க, இன்னைக்கு யூத நசாராக்கள் செருப்பு போட்டு கொண்டு போகிறாங்க அல்லது அவங்க செருப்பு அணிகிறாங்க அப்படிங்கிறதுனால நாம் செருப்பு அணியாமல் இருக்கணும், அவங்களுக்கு மாறு செய்யணுமா அப்படிலாம் கிடையாது. நம்முடைய ஷரியத்தில் ஒரு அமல் சொல்லப்பட்டு விட்டால் அந்த அமலை செய்வதிலே அது அவர்கள் செய்கிறார்களா, அவர்களுக்கு ஒப்புமையா இருக்குதா, இல்லை அந்த அமல் அவங்க செய்து வந்த அமல் தானே என்பதெல்லாம் பார்க்க தேவையில்லை. நம்முடைய ஷரியத்தில் ஏவப்பட்டு விட்டால் அதை செய்ய வேண்டும். அதான் அதான் அல்லாஹ்வுடைய கட்டளை. அதான் அதான் இது வரைக்கும் இது வருத ஆயத்துகள் மூலமும் அதான் நமக்கு விளங்கப்படுது. கிபிலாவுடைய விஷயத்துலையும் சரி, கிபிலா எந்த பக்கம் திரும்ப சொல்லிட்டாலும் சொல்லிட்டோம், அதில் நீங்கள் யோசிக்க தேவையில்லை, சந்தேகப்பட தேவையில்லை, அதை பற்றி நீங்கள் ரொம்ப ஆராய தேவையில்லை. அப்போ அதே மாதிரி அறியாமை கால அமல் ஒன்று என்று இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் இது அறியாமை காலத்தில் நாம் செய்து வந்தது என்பதை யோசிக்க தேவையில்லை. இஸ்லாத்தில் சொல்லப்பட்டு விட்டால் அதை நீங்கள் தைரியமாக தாராளமாக செய்து வாருங்கள் என்பதைத்தான் இந்த ஆயத்துகள் மூலம் நமக்கு விளக்கப்படுகிறது. அது சம்பந்தமாகத்தான் இன்ஷா அல்லாஹ் காணப்போகிறோம். வாருங்கள், கிதாபிற்குள் செல்வோம், விளக்கங்களை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யல்அனுஹுமுல் லாஇனூன், யல்அனுஹுமுல்லாஹு வ யல்அனுஹுமுல் லாஇனூன். யல்அனுஹுமுல் லாஇனூன் என்ற வார்த்தை வந்திருக்கு. சபிக்கக்கூடியவர்களும் அவர்களை சபிக்கிறார்கள். இப்போ இதுல என்ன சட்டம்? ஃபீஹி ஜினாசுல் இஷ்திகாக், இஷ்திகாக்குடைய ஜின்ஸ் இருக்கிறது, இஷ்திகாக்குடைய ஒரே ஜின்ஸ்கள் இருக்கிறது. வஹுவ மினல் முஹ்சனாத்தில் பதீஐயா, பதீஐயா என்பதாக சொல்லுவோம். இது அழகா முஹ்சனாத்தில் பதீஐயா வகையை சார்ந்ததாக இருக்கிறது. அது நூதனமான ஒரு அழகான ஒரு கோர்வை வகையை சார்ந்ததாக இருக்கிறது. முஹ்சனாத்தில் பதுவியால பதிய லஃப்லியா, அதே மாதிரி மானவியா என்பதாக உண்டு. இது வந்து லஃப்லியாவை சார்ந்தது. லஃபுல் ரீதியான இதில் மஹ்சன் அழகுகள் இருக்கு, கோர்வை லஃப்ல் ரீதியாக இருக்கு. முதல்ல ஃபீஹி ஜினாசுல் இஷ்திகாக் என்பதாக சொன்னோம். ஜினாசுல் இஷ்திகாக், இஷ்திகாக்குடைய ஜின்ஸுகள். அப்போ இதை பற்றி சொல்லும் பொழுது எல் அனுஹுமுல் லாயினுன் ரெண்டுமே ஒரே ஜின்ஸை சார்ந்தது, ஒரே இஷ்திகாக்கை சார்ந்தது. லஅன் லஅன என்ற வார்த்தையிலிருந்து வந்தது, லஅனுன் என்பதிலிருந்து வந்தது. ரெண்டு வார்த்தையுமே ரெண்டு வார்த்தையுமே ஒரே ஜின்ஸை சார்ந்தது. அதுதான் சொல்கிறாங்க, ஒரே வார்த்தையை சார்ந்தது. லஅன் அப்படிங்கிறது தான் லஅன் வருது, லாயின் வருது. அப்போ இஷ்திகாக்கு ஒரே இஷ்திகா. இப்போ ஜின்ஸ் ஜினாஸ் அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஜினாஸ்னாலே பொதுவாக ரெண்டு லஃபுது ஒத்துமையாக இருக்கிறது, ரெண்டு லஃபுது ஒரே மாதிரி இருக்கிறது. அது மொழிவதிலையும் சரி, மொழிவதில் ஒரே மாதிரி இருக்கும், அதே நேரத்தில் கருத்தில் வேறு மாதிரி இருக்கும். உச்சரிப்பு ஒரே மாதிரி இருக்கும். லஃபுதில் ஒரு ஒப்புமை இருக்கும், ஆனால் உச்சரிப்பில் வேற்றுமை இருக்கும். அது ரெண்டு வகை என்பதாக சொன்னாங்க. நம்ம ஏற்கனவே இது சம்பந்தமான விஷயம் சென்ற பாடங்களில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம் நிறைய. அதில் எத்தனை வகை இருக்கின்றது என்பதாக பதிமூணு வகை நாம் சொல்லியிருந்தோம். அதில் பதிமூணு வகை. இப்போ இங்கே வந்து இது விஷயமா ரெண்டு வகை சொல்கிறாங்க. ஒன்றாவது தாம், ஜினாசே தாம் சொல்லுவாங்க. ரெண்டாவது கைர தாம், அதாவது நாக்கிஸ் என்பதாக சொல்லப்படும். சரி, ஜினாசே தாம்னா என்ன? ரெண்டு லஃபுதும் நாலு விஷயத்தில் ஒத்திருக்கும். ரெண்டு லஃபுதுமே நாலு விஷயத்தில் ஒத்திருந்தா அது தாம். என்ன? ஒன்றாவது ஹர்ஃபுகளுடைய வகை ஒரே வகையாக இருக்கும். ஹர்ஃபுகளுடைய எழுத்துக்களுடைய வகை ஒன்றாக இருக்கும். நம்ம அதனுடைய தோற்றம் ஒரே மாதிரி இருக்கும். எழுத்துக்களுடைய தோற்றங்கள் ஒரே மாதிரி இருக்கும். எழுத்துக்களுடைய எண்ணிக்கை ஒரே மாதிரி இருக்கும். தர்த்தீப் அதனுடைய வரிசைக்கிரம் ஒரே மாதிரி இருக்கும். அப்போ எழுத்துக்களில், எண்ணிக்கையில், தோற்றத்தில், வரிசையில் இதில் நாலுலையும் ஒத்திருக்கும் என்றால் அதுக்கு பேர் ஜின் ஜினாஸ்தாம் என்பதாக சொல்லுவாங்க. உதாரணமாக யௌம தக்கூமு சாஅத்து யுக்ஸிமுல் முஜ்ரிமூன மா லபிசு கைர சாஅத்தின். இந்த இடத்துல பாருங்க, எழுத்துக்கள்ல ஒன்றா இருக்க சா அசா, அதே மாதிரி ஷக்கல்லே ஒரே மாதிரி இருக்கு, எண்ணிக்கை ஒரே மாதிரி இருக்கு, தர்த்தீப்லேயும் ஒரே மாதிரி இருக்கு. அப்போ அதனால இது தாமுடைய வகையை சார்ந்து, இது தாமுடைய வகை என்பதாக சொல்றேன். கைர தாம்னா என்ன அப்படின்னா ரெண்டு லஃபுது என்னது, இந்த மேல் சொன்ன நாலு விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயத்துல மாறி இருந்தா போச்சு. நாலு விஷயத்துல ஒரு விஷயத்துல மாறுபட்டாலும் அது கைரத்தாம் என்பதாக சொல்லுவாங்க. அம்மல் யத்தீம ஃபலா தக்ஹர் அம்ம சாயில ஃபலா தன்ஹர். அம்மல் யத்தீம ஃபலா தக்ஹர் அம்ம சாயில ஃபலா தன்ஹர். பாருங்க, இப்போ தக்குஹருங்கிற ஒரு வார்த்தை, தன்ஹருங்கிற ஒரு வார்த்தை, ரெண்டுக்கும் மத்தியில எவ்வளவு வித்தியாசம் பத்தியலா? இந்த ரெண்டும் என்னது, தர்த்தீப் ஒரு மாதிரியா இருக்குது, ஷக்கல் ஒரு மாதிரியா இருக்குனாலும் எழுத்துக்கள் எப்படி முதல்ல ஹர்ஃபுகளே மாற்றமாயிருது, ஹுரூஃபுகள் மாற்றமாயிருது. இதுக்கு ஜினாசே கைரத்தாம் என்பதாக சொல்லுவாங்க, ஜினாசே கைரத்தாம் என்பதாக சொல்லுவாங்க. அப்போ இந்த இடத்துல ஜினாசுல் இஷ்திகாக்குங்கிறதுல நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஜினாசுல் இஷ்திகாக்கில் அதில் என்னென்ன வகைகள் இருக்குங்கிறது நேற்று சொல்லும்போது தெளிவாக சொல்லியிருந்தோம். ஜினாசுல் இஷ்திகாக்கில் அதாவது நாக்கிஸ் என்பது இருக்குது, த மிதி மிதி அதாவது மதில் என்பதாக இருக்குது. அதே மாதிரி இன்னும் சில வகைகள், அதாவது அதில் வந்து மொத்தம் வந்து ஒரு பதிமூணு வகைகள் சொல்லியிருந்தோம். பதிமூணு வகைகள் அது விளக்கமாக சொல்லியிருந்தோம். ஒவ்வொரு வகையும் நம்ம விளக்கமாக சொல்லியிருந்தோம், அதாவது என்னென்ன வகைகள் வரும் அப்படிங்கிறத அதில் வந்து நேற்றுடைய பாடத்தில் தெளிவாக சொல்லியிருந்தோம். அப்போ அது இது அதில் ஒரு வகை தான் எல்லா அனஹும் லாயினும். இதில் வந்து என்ன இருக்குது, எழுத்துக்கள் எல்லாம் கைரத்தாமுடைய வகையை சார்ந்தது தான். ஏன்னா வந்து இதில் வந்து என்ன இல்லை, ஷக்கல்ல வேறுபடுது, தர்த்தீபில் வேறுபடுது. சரி, இது ஜினாசுல் இஷ்திகாக் என்பதாக சொன்னோம். அடுத்து ஜினா ஹாலிதீன ஃபீஹா. ஹாலிதீன ஃபீஹாங்கிறதுல அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள், அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். அப்போ இந்த இடத்துல ஐ ஃபில் லஅனத்தி, சாபத்திலே, சாபத்திலே என்ன செய்வாங்க, நிரந்தரமாக இருப்பாங்க. ஐ அவு ஐ ஃபின்னாரி, அவு அல்லது ஃபின்னார், நரகத்திலே நிரந்தரமாக இருப்பாங்க. உதுமிரத்தின் நாரு தஃஹீமன் லிஷஅனிஹா வ தஹ்வீலன் லி அம்ரிஹா. அப்போ லமீராக கொண்டு வரப்பட்டதுனால நாருங்கிற வார்த்தையை லமீராக கொண்டு வரப்பட்டது. ஹாலிதீன ஃபின்னார்னு வரும், நரகத்திலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள்ங்கிறத நம்ம என்ன செஞ்சிட்டோம், லமீராக மாற்றப்பட்டு விட்டது. உதுமிரத் ஃபீஹா அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு அங்கே கொண்டு வந்ததுனால, அங்கே லமீராக கொண்டு வந்தப்பட்டதுனால என்ன, தஃஹீமன் லிஷானிஹா. முதலாவது விஷயம் அதனுடைய அந்த விஷயத்தை ரொம்ப மிகைப்படுத்தி பெருதிப்படுத்தி காமிக்கிறதுக்காக. நரகம் அப்படிங்கிறது ஒரு ஆபத்தானது, ஒரு பயங்கரமானது என்பதை அதனுடைய பயங்கரத்தையும் அதனுடைய அந்த விஷயத்தையும் கொஞ்சம் மிகைப்படுத்தி பெருதிப்படுத்தி ஒரு பயம் ஏற்படும்படியாக காட்டுவதற்காக வேண்டி அன்னார் ஹாலிதீன பீஹா என்று லமீராக கொண்டு, நார் கொன்றாம லமீராக கொண்டப்பட்டு. சரி, ரெண்டாவது தஹ்வீலன் லி அம்ரிஹா, ஒரு எச்சரிக்கை, அதனுடைய விஷயத்தை வந்து எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி.
அதாவது இந்த இடத்துல ஒரு எச்சரிக்கை, பெரிய ஒரு எச்சரிக்கை. அதாவது தஹ்வீல்னா பொதுவாக ஒரு பயமுறுத்தாட்டுதலுங்கிற மாதிரி ஒரு இந்த கியாமத்து நாளுடைய அந்த அமளிகள், அமளி என்று சொல்கிறோம்ல, அதாவது பயங்கரமான விஷயங்கள், எதை கொண்டு பயமும் ஒரு நடுக்கம் ஒரு எச்சரிக்கையும் ஏற்படுமோ அப்படிப்பட்ட விஷயம். தஹ்வீலுங்கிறது என்ன? அதாவது அதை கொண்டு என்ன ஏற்படும் மனிதனில்? ஒரு பயம் ஏற்படும், ஒரு நடுக்கம், தஹ்வீஃப் ஏற்படும், தஹ்தீத் அதாவது ஒரு பயம், ஒரு எச்சரிக்கை, எச்சரிக்கையுடன் கூடிய அச்சம் ஏற்படும். அப்போ அதை பயப்படணுங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும். அதுக்காக தான் என்ன செய்யப்படுது இந்த இடத்துல லமீராக கொண்டு வரப்பட்டிருக்கு. ரெண்டு விஷயத்தை உள்ளடக்கியதற்காக தான் லமீராக இங்கே கொண்டு வந்திருக்காங்க. சரி, அடுத்து வலாஹும் யுல்லரூன் ஹாலிதீன ஃபீஹா லா யுஹஃபஃப் அன்ஹுமுல் அதாபு வலாஹும் யுல்லரூன். அவர்கள் நேரம் கொடுக்கப்படவும் தவணை கொடுக்கப்படவும் மாட்டார்கள். அப்போ ஈசாருல் ஜும்லத்தில் இஸ்மியத்தி இஃபாதத்தி தவாமின் நஃபி வஸ்திம்ராரி. அப்போ இந்த இடத்துல ஜும்லா இஸ்மியாவை கொண்டு வராம ஹாலிதீன ஃபீஹா வலாஹும் முல்லரூன் அப்படின்னு சொல்லலாம். நேரம் கொடுக்கப்பட மாட்டார்கள் என்பதாக ஜும்லா இஸ்மியாவை கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் ஜும்லா இஸ்மியாவை கொண்டு வராமல் அதை விட்டு கொடுத்து, ஈசார்னா என்னது? அதை விட்டுட்டு வேற எதை தேர்ந்தெடுத்துக்கிறது. ஜும்லா இஸ்மியா இந்த இடத்துல ஈசார் செய்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜும்லா இஸ்மியாவை விட்டு கொடுத்துட்டு வலாஹும் யுல்லரூன் என்பதில் ஈசாருல் ஜும்லத்தில் இஸ்மியத்தி, ஜும்லா இஸ்மியாவை தேர்ந்தெடுத்தல். இந்த இடத்துல ஜும்லா இஸ்மியாவை கொண்டு வந்திருக்கிறது. ஈசார்னா ஜும்லா இஸ்மியாவை தேர்ந்தெடுத்து விடுதல் இஃபாதத்தின் பயணத்திற்காக, பயனுக்காக வேண்டி. என்ன? தவாமின் நஃபி, நஃபியை நிரந்தரமாக்குவதற்கும் அஸ்திம்ராரிஹி அதனுடைய தொடர், அது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குங்கிறத நிரந்தரமாக்குவதற்காக வேண்டி ஜும்லா இஸ்மியாவை இந்த இடத்துல தேர்ந்தெடுத்திருக்காங்க. வலாஹும் யுந்தரூன், வலாஹும் யுந்தரூனுங்கிறதுல ஜும்லா இஸ்மியாவை தேர்ந்ததுக்கு காரணம் அதுதான். அதாவது பொதுவாக ஜும்லா ஃபேலியா என்பது ஃபேலு ஃபாயிலு மஃபூல் கொண்டதாக இருக்கும். ஜும்லா இஸ்மியா என்பது முபத்ததா ஹபர் அது கொண்டது. வலாஹுங்கிறது முபத்ததா, யுந்தரூனுங்கிறது ஹபராக இருக்கு. அப்போ முபத்ததா ஹபரை கொண்ட ஜும்லா இஸ்மியா, ஜும்லா இஸ்மியாவை தேர்ந்தெடுத்துள்ளார்கள். ஈசார்னா அதாவது இன்னொரு விஷயத்தை விட்டுட்டு இது தனி இதை இருக்கிறது தேர்ந்தெடுக்கிறது. அப்போ இந்த இடத்துல ஜும்லா இஸ்மியாவை இவர்கள் தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, இஃப் அல்லா தேர்ந்தெடுத்திருக்கு இஃபாத்தி ஒரு பிரயோஜனத்துக்காக, தவாமின் நஃபி, நஃபி நிரந்தரமாக கொடுக்கும், நஃபியுடைய பொருள் நிரந்தரமாக கொடுக்கும். அதாவது வலாஹும் யுந்தரூன் அப்படின்னா என்ன, அவங்க என்னது என்ன செய்ய மாட்டாங்க, அவர்கள் இது கொடுக்கப்படவே மாட்டார்கள். நஃபி ஒன்றும் கொடுக்கப்பட மாட்டாங்க ஒன்று சரி. அதோட இஸ்திம்ராரி அதனுடைய தொடரும் வருது, அதனுடைய தொடர்ச்சி, அதாவது தொடராக. ரெண்டு விஷயம், ஒன்றும் இல்லை, எப்போ இல்லை, இன்னைக்கு இல்லை நாளைக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இல்லை, தொடர்ந்து எப்போதுமே இல்லை. இல்லைன்னா இன்னைக்கு இல்லை நாளைக்கு கிடைக்குங்கிறவா, இப்பவும் இல்லை, எப்போதுமே கிடையாது. இப்போ தொடரான நஃபியை எடுத்து காட்டுவதற்காக, அதை பயனளிப்பதற்காகத்தான் வலாஹும் யுன்தருன்னு சொல்லி ஜும்லா இஸ்மியாவை கொண்டு வந்திருக்கிறார்கள். சரி, அடுத்து அல் ஃபவாயித் பிரயோஜனங்கள் எடுத்துட்டான்னு சொன்னா அல் ஃபவாயித் முதலாவது பிரயோஜனங்கள். அல் ஊலா ஃபர்ஸ்ட் என்ன, கான அல சஃபா சனமுன் யுகாலு லஹு இசாஃப். அப்போ சஃபா மலையின் மீது ஒரு சிலை ஆகியிருந்தது. யுகாலு லஹு அதற்கு பெயர் சொல்லப்படும் இசாஃப், இசாஃப் என்பதாக சொல்லப்படும். வ அலல் மருவா, மருவாவின் மீது சனமுன் ஒரு சிலை இருந்தது. யுகாலு லஹு அதற்கு பெயர் சொல்லப்படும் நாயிலா, நாயிலா என்பதாக சொல்லப்படும். சரி, ஃபகானல் முஷ்ரிகூன முஷ்ரிக்கின்கள் ஆகியிருந்தார்கள். இதா தாஃபு அதாவது சஃபா மருவா சுற்றி வந்தாங்கன்னு சொன்னால் தமஸ்ஸஹூ பிஹிமா அந்த இரண்டையும் அப்படியே தொட்டு கொள்வார்கள். ரெண்டையும் என்ன செய்வாங்க, அப்படி போகும்போது அந்த இசாஃபையும் நாயிலாவையும் இப்படி தொடுவாங்க. சிலையை தொடுறது வழக்கம். இப்போ இன்றைக்கி நம்ம காபத்துல்லாவிலிருந்து தவாஃப் செய் செய்ய வரும்போது என்ன செய்வோம், தவாஃப் ஆரம்பிக்க முன்னாடி சில விஷயங்களை ஓடுவோம். இன்ன சஃபா அல் மருவத்தை மின் ஷா ஷா ஷாயிர் இல்லான்னு சொல்லிட்டு அந்த ஆயத்தை ஓதிட்டு உம்ரால என்ன செய்யுது, இங்கேருந்து என்னது கரெக்டாக பார்த்தா இந்த காபத்துல்லா தெரியும். காபத்துல்லாவை பார்த்து ஒரு இஸ்திஸ்லாம் செஞ்சுட்டு என்ன செய்வோம், காபத்துல்லாவை கையை காட்டிட்டு தான் என்ன செய்வாங்க, சை ஆரம்பிப்பாங்க. அப்போ அதே மாதிரி என்ன செஞ்சால் அவங்க என்ன செய்வாங்கன்னா ரெண்டு இதையும் தொட்டு தொட்டு என்ன செய்வாங்க, தொட்டுக்கிட்டே அந்த சை செய்வாங்க. ஃப ஹஷியல் முஸ்லிமூன், இப்படி இவங்க செய்கிறதுனால முஸ்லீம்கள் பயந்தார்கள். முஸ்லீம்களுக்கு பயம் வந்துருச்சு. என்ன, ஐயத்தை ஷப்பஹூ பி அஹ்லில் ஜாஹிலியா, அப்போ அறியாமை காலத்துடைய அந்த அறியாமை காலவாதிகள் செய்த அந்த செயலுக்கு ஒப்பாக இருக்கிறதே என்ற பயம் முஸ்லீம்களுக்கு வந்துவிட்டது. ஏன்னா அவங்க அப்படி செஞ்சுட்டே போகிறாங்க, நம்மளும் இந்த மாதிரி செய்தால் அது ஒப்ப ஒப்பாகுமோ, ரெண்டுக்கு மத்தியில் ஒப்புமை ஏற்படுத்தியை போன்று ஆகுமே என்பதாக யோசிக்கிறாங்க. வலிதாலிக்க, எனவே அவர்களுக்கு தஹர்ரஜு கஷ்டமாக ஆனார். மினத்தவாஃபி லிஹாத சபப், இந்த சபபின் காரணமாக தவாஃப் செய்வதிலிருந்து அவர்களுக்கு ஒரு இடையூறு, அதாவது ஒரு நெருடலாக ஆனது, நெருடலாக ஆனார்கள். அவங்க வலிதாலிக்கு தஹர்ரஜுனா அவர்களுக்கு ஒரு சிரமமாக ஆனார்கள், ஒரு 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 பாரமாக எண்ணினார்கள். இதை தவாஃபை யாத சபப், இந்த ஒரு காரணத்திற்காக தான், வேற காரணத்துக்கு இல்லை. குஃபாரு குரேஷிகள் ஜாஹிலியத்துடைய காலத்தில் அதை தொட்டுக்கிட்டு போவாங்களே, அதை தொட்டு கொண்டு போவார்களே, இப்போ நாமும் அதே மாதிரி என்னது அதே சஃபா மருவா மலையில் இந்த மாதிரி போகும் பொழுது அதற்கு ஒப்பாகுமே என்ற ஒரு மனதில் ஒரு நெருடல் ஏற்பட்டது. தஹர்ரஜுனா அவர்களுக்கு சிரமமாக, அதாவது அவங்க வந்து என்னது அது அவர்களுக்கு பாரமாக ஆனது.
அது பாரமாக கருதினார்கள். மின தவாஃபி, தவாஃபிலிருந்து லிஹாத சபப், இந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி. அப்போ என்ன செஞ்சாங்க? நசலத்தில் ஆயத்து, அப்போ தான் அந்த ஆயத்து இறங்குச்சு. தபையன விளக்கி கூறினான், அன்னஹுமா மின் ஷாயிரில்லா. முதல்ல தெரிஞ்சுக்கங்க, சஃபா மருவா அப்படிங்கிற மலை இருக்குது, இது அல்லாஹ்வுடைய அடையாளங்களிலிருந்து உள்ளது, அடையாள சின்னங்களிலிருந்து உள்ளதாக இருக்கிறது. ஃபர்ஸ்ட் விஷயம், இது அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களிலிருந்து உள்ள விஷயம், இதை நீங்க தெரிந்து கொள்ளுங்கள். அன்னஹு நிச்சயமாக எல்லா அடையாள சின்னங்களிலிருந்து உள்ளதுன்னு சொல்லிட்டு இனி செய்ய தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. அதான் சொல்றோம், அதான் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னத்திலிருந்து உள்ளது, ஏன் பயப்படணும்? தொழுகிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயம் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னம் என்று சொல்லிவிட்டால் அதற்கு பிறகு நம்ம அச்சப்பட தேவையில்லை. அப்போ இந்த இடத்துல சொல்ல மின் ஷாயிரில்லா, அந்த ரெண்டு சஃபா மர்வா மலை இரண்டுமே அல்லாஹ்வுடைய அடையாளம். அதான் ஷாயிர் தீன் இல்லா, அல்லாஹ்வுடைய தீனுடைய அடையாளமாக இருக்கிறது. வ அன்னஹு லா ஹரஜ அலைஹிம் ஃபிஸ்ஸாயி, இன்னும் அவர்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. அலைஹிம் அவர்கள் மீது, அலஸ் ஃபிஸ்ஸாயி அதாவது சை செய்யறதுல எந்தவித சிரமமும் அவர்களுக்கு கிடையாது. பைனஹுமா அந்த சஃபா மர்வாக்கு மத்தியில, சஃபா மர்வாக்கு மத்தியில சை ஓடுறதுனால, பொங்கோட்டம் ஓடுறதுனால எந்த விதமான சிரமமும் அவங்களுக்கு கஷ்டமும் கிடையாது. இப்போ ஃபல் முஸ்லிமீன ஃபல் முஸ்லிம், அதனால முஸ்லீம்கள் எஸ் அவுனல் இல்லாஹி லாலில் அஸ்னாமி, எஸ் அவனை ஓடினார்கள், தவாப் செய்தார்கள், லில்லாஹி அல்லாவுக்காக வேண்டி, லாலில் அஸ்னாமி சிலைகளுக்காக அல்ல. அப்போ இந்த நிலை ஏற்பட்டவன்னு என்ன செய்கிறாங்க முஸ்லீம்கள், கொஞ்சம் மனசுல ஒரு நிழல் ஏற்படுது, பயப்படுறாங்க. அவர்கள் அது போன்று என்ன செஞ்சாங்க, இந்த இசாஃப் அதே போல நாயிலா சிலையை தொட்டுக்கிட்டே தானே போனாங்க, தொட்டுக்கிட்டே தானே போனாங்க. இப்போ நாம் அதே இதை என்ன செய்கிறோம், சுத்துறமே அதுக்கு ஓடுறமேன்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்துச்சு. அப்போ அந்த எண்ணத்தை போக்கும் வண்ணமாக அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை இறக்கி வச்சான். இன்ன சஃபா வல் மர்வத்த மின் ஷாயிரில்லா வமன் ஹஜ்ஜல் பைத் அவி அத்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி ஐ யத்தவஃப பிஹிமா. அப்போ எந்த குற்றமும் கிடையாது, யத்தவஃப பிஹிமா அதை தவாஃப் செய்கிறத அதில் ஓடுறதுனால எந்த குற்றமும் வராது என்பதை அல்லாஹு தாலா ஆயத் மூலம் தெளிவாக்கிட்டான். வஅன்னஹு லா ஹரஜ அலைஹி ஃபிஸ்ஸஇ பைய பைனஹுமா, அந்த ரெண்டுக்கு மத்தியில், பைனஹுமா அந்த ரெண்டுக்கு மத்தியில் ஓடுறதுனால எந்த வித சிரமமும் கிடையாது என்ப, அதில் எந்த விதமான குற்றமும் கிடையாது, எந்த விதமான பழியும் கிடையாது என்பதாக அல்லாஹ் சொல்லிட்டான். அப்போ ஃபல் முஸ்லிமுன் எஸ் அவனு இல்லா, முஸ்லீம்களுக்கு திருப்தி ஏற்பட்டுச்சு, அல்லாவுக்காக ஓட ஆரம்பிச்சாங்க, சிலைகளுக்காக ஓடலை. சரி, இது முதலாவது காரணம். அப்போ இதுதான் நம்ம மேலே சொன்ன விஷயம். ஷரியத்தில் ஒரு விஷயம் சொல்லப்பட்டு விட்டால், ஷரியத்தில் ஒரு விஷயம் கட்டளையாக ஏவப்பட்டு விட்டால் அதை அமல் செய்ய வேண்டும், அதை அமல் செய்யணும். ஆனால் அந்த சட்டம் அந்த விஷயம் ஏற்கனவே மாற்றார்கள் செய்கிறார்கள், அவர்கள் செய்கிறார்கள், இவர்கள் செய்கிறார்கள் என்று இருந்தாலும் நாம் அதை பற்றி யோசிக்கவே தேவையில்லை. நாம் அதை பற்றி யோசிக்கவே தேவையில்லை.
நமக்கு தேவை ஷரியத்தில் சொல்லியாச்சு, நமக்கு தேவை ஷரியத்தில் கட்டளை வந்துருச்சு, அதை செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு, நாம செய்கிறோம், அவ்வளோதான். அல்லாஹ்வுடைய கட்டளை, அதை நான் வழிபடுறேன். இப்போ அல்லாஹ் என்ன சொல்றது, தாடி வச்சுட்டோம், அவன் தாடி வைக்கிறாங்கன்னு நம்ம தாடி எடுக்க முடியும். ஷரியத்தில் தாடியை சொல்லியிருக்கு, நம்ம சரீரத்தில் ருக்கு செய்ய சுஜு செய்ய சொல்லியிருக்கு. அப்போ நான் என்ன எனக்கு சொல்லப்பட்டிருக்கோ அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக அல்லாஹ்வுக்காக நான் செய்கிறது செஞ்சுட்டு தான் இருப்பேன். இதில் அவங்க செய்யலைங்கன்னா நம்ம அவங்க செய்கிறாங்க செய்யாமல் போகிறாங்க, அவங்கள்ட்ட அந்த பழக்கம் இருக்குது இல்லாமல் போகுது, அதை பற்றி நமக்கு என்ன செய்யுது, எந்த கவலையும் பட தேவையில்லை. சரி, அஸ்தானியத்து ரெண்டாவது விஷயம் அஷ்ஷுக்ரு நன்றி செலுத்துதல். மஅனாஹு முகாபலத்து நியாமத்தி, அதாவது அருட்கொடைகளுக்கு எதிராக கொண்டு வருவது செய்வது. உல் இஹ்சானி உபகாரம், இன்னும் அருள்கொடைகளுக்கு எதிராக அதற்கு பகரம் செய்வது. பிஸ்தனாய் புகழ்வதை கொண்டு, உல் இர்ஃபானி அதை அறிவு அறிவதை கொண்டு. அப்போது ஒருத்தர் ஒரு உபகாரம் செஞ்சிட்டாரு, ஒரு நமக்கு ஒரு உதவி செஞ்சிருக்கிறாரு, அதுக்கு எதிரில் அவர் என்ன செய்வோம், நன்றி, thanks, நல்லது என்பதாக சொல்லுவோம், அல்லது ரொம்ப நன்றி, இர்ஃபான் ஒன்றும் அறிஞ்சு கொள்வது அல்லது அவரை புகழ்றது. சரி, இதுதான் அந்த சுக்ருடைய வார்த்தை. வஹாதல் மானா, ஆனால் இந்த பொருள் மஹாலுன் இடையூறாக இருக்கும், சாத்தியமில்லாத ஒன்று. அலல்லாஹி அல்லாஹ்வுடைய விஷயத்தில் சாத்தியமில்லாத ஒரு செயல். இப்போ அல்லாஹ் நன்றி செலுத்திட்டான், அல்லாஹ் சுக்குர் செஞ்சான்னு சொல்லி சொல்ல முடியுமா? செய்ய சொல்லவே முடியாது. அப்போ அல்லாஹ்வுடைய விஷயத்துல ஒரு சாத்தியக்கூறு இல்லாத ஒரு செயல் இது. லைச அப்படிங்கும்போது இது லைச லி அஹதின் இந்தஹு, அப்போ இது லைச நிச்சயமா இல்லை, அஹதின் லி அஹதின்னா ஒருவருக்கும் இல்லை, இந்தஹு அல்லாஹ்விடத்துல எதுன் ஒரு உதவி, அதாவது அல்லாஹ்வுக்கு யாரும் இது வரைக்கும் உதவி செய்தது கிடையாது. அல்லாஹ்வுக்கு யாராவது அல்லாஹ் உதவி செஞ்சிருக்காங்களா? தேவையில்லை. நியாமத்துன், அல்லது அல்லாஹ்வுக்கு ஏதாவது அருள் செஞ்சிருக்காங்களா, ஏதாவது அருட்கொடை கொடுத்துருக்காங்களா? இல்லை, தேவையும் இல்லை. அப்போ ஹத்தா யஷ்குரஹு அலைஹா, அப்போ அவங்க நியாமத் செஞ்சிருந்தாங்க அல்லது உதவி செய்தார்கள் என்றால் அதற்கு எதிரில் என்ன செய்வோம், அவங்க சுக்குர் செய்யணும், அதுக்கு எதிராக சுக்குர் செய்யணும். அப்போ அந்த நன்றி செலுத்த வேண்டியது இருக்குது. அப்போ அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அளவுக்கு அவனுக்கு யாரும் உதவி செய்யவும் இல்லை, அதே மாதிரி அவனுக்கு யாரும் நியாமத்தை அருட்கொடையை கொடுக்கவும் இல்லை. வலிஹாதா, அதனால இந்த இடத்துல அல்லாஹ்வுக்கு கொண்டு அந்த விஷயத்தை வைக்க முடியாது. அல்லாஹ் நன்றி செலுத்துகிறான் என்று சொல்ல முடியுமா? நவுதுபில்லா சொல்ல முடியாது. அல்லாஹ் நன்றி செலுத்துகிறான் என்று யாராலும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. வலிஹாதா, இதனால ஹமலஹுல் உலமாவு அல சவாப், அப்போ உலமாக்கள் இந்த இடத்துல சுக்குருங்கிறத சவாபின் மீது சுமத்துகிறார்கள். சுக்குருங்கிறதுக்கு சவாப் அத்லக்கல் சுக்ரா அல சவாப், சவாபின் மீது அதை ஃபிட்டாக்குறாங்க. சவாபின் மீது அல் ஜஸா, சவாப் கூலி, ஜஸா இன்னும் நலவுகள் நன்மைகள் எழுதப்படுறது, இதன் மீது அதை என்ன செய்கிறார், சுமத்தாட்டுகிறார்கள். ஐ அதாவது அன்னஹு தஆலா, அல்லாஹு தாலா யுஷ் யுசீபுஹு இதன் மீது கூலி கொடுக்கிறான். நிச்சயமா அல்லாஹ் தஆலா யுசீபுஹு அதற்கு கூலி கொடுக்கிறான். வலா யுதிஉ அஜ்ரல் ஆமிலீன், அதாவது வேலை செய்யக்கூடிய கூலியை அவன் ஒருபோதும் வீணாக்க மாட்டான். அல்லாஹ் தஆலா ஒருபோதும் வீணாக்கிட மாட்டான். அப்போ ஒருபோதும் என்ன செய்ய மாட்டான்? அல்லாஹ் வீணாக்க மாட்டான். வலா யுதிஉ அஜ்ரல் ஆமிலீன். அப்போ அக்கூலு கிதாப் நான் சொல்கிறேன், சஹீஹு சரியானது என்ன? மா அலைஹி சலஃபு, சலஃபுகள் எந்த விஷயத்தின் மீது இருக்கிறார்களோ, மின் இஸ்பாத்தி சிஃபாத்தி கமா வரதத், வந்திருப்பதை போன்று சிஃபாத்தை அல்லாஹ்வுடைய தன்மைகளை உறுதிப்படுத்தக்கூடிய விஷயத்திலே நம்முடைய முன்னோர்கள் எந்த வழியின் மீது இருக்கிறார்களோ அதுதான் சரியானது. அப்ப என்ன செய்றாங்க அந்த இடத்துல? சரியானது என்னது? மா அலைஹி சலஃபு மின் இஸ்பாத்தி சிஃபாத்தி, சிஃபாத்துகளை சிஃபா உறுதிப்படுத்தக்கூடிய விஷயத்துல நம்முடைய முன்னோர்கள் எந்த பாதையில் எந்த விஷயத்துல இருக்கிறார்களோ அதுதான் கமா வரதத், அவளிடமிருந்து வந்ததை போன்று. அப்ப அதனால இந்த இடத்துல சுக்குருங்கிற வார்த்தை அல்லாஹ் வந்து யாருக்கும் சுக்குர் செய்ய வேண்டிய அவசியமும் கிடையாது, யாரும் அல்லாஹ்வுக்கு உதவி செய்ததும் கிடையாது, யாருக்கும் அல்லாஹ் தஆலாவுக்கு வெகுமதி கொடுத்ததும் கிடையாது. இப்போ அல்லாஹ்க்கு இது விஷயத்துல எதுவுமே கிடையாது கமா வரது. அப்போ அதனால சிஃபாத்தை அல்லாஹ் அந்த நம்முடைய முன்னோர்கள் எந்த நிலையில் எடுத்துக்கொண்டாலோ அதே நிலையில் நம்ம பயன்படுத்தி கொள்ளணும். ஃபஹுவ சுக்ருன், அப்போ அது நன்றியாக இருக்குது. எலிகுபி ஜலாலிஹி ஒ கமாலி, நன்றி பாராட்டுதல் என்பதாக இருக்கிறது. எது அவனுடைய கண்ணியத்துக்கும் அவனுடைய பரிபூர்ணத்திற்கும் தோதுவாக இருக்குமோ அப்படிப்பட்ட விஷயத்தை இதில் வைத்துக் கொள்ளலாம். அப்ப சுக்ர் என்று சொல்லும்போது அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் நன்றி பாராட்டுதல், அல்லாஹு தஆலா நன்றி பாராட்டுதல் என்று சொல்றது அவனுடைய கண்ணியத்துக்கும் சரி அவனுடைய பரிபூர்ணத்துவத்திற்கும் தோதுவானதாக பொருத்தமானதாக இருக்கிறது. அப்ப அதனால சுக்குருங்கிற வார்த்தைக்கு இந்த இடத்துல என்ன அர்த்தத்தை கொடுக்குறோம்? அதாவது நன்றி பாராட்டுதல். அல்லாஹ் தஆலா என்ன செய்றான்? அவனை வழிபட்டான்னு சொன்னா அவன் வந்து சபாஸ் சொல்றான், அவங்களுக்கு ஆர்வம் ஊட்டுறான், அவங்களுக்கு கூலி கொடுக்குறான். அதே மாதிரி அவங்களுக்கு என்ன செய்றான்? நல்ல நன்றிகள் அவங்களுக்காக செய்கிறான். இதெல்லாம் அல்லாஹ் பொறுத்து ஏற்படக்கூடிய விஷயங்கள். அப்போ இந்த சுக்குருங்கிறதுக்கு வேற இன்னொரு மானா வைக்கவே முடியாது. இப்போ அதான் சொல்றாங்க இந்த இடத்துல சுக்குரை கூட நோக்கம் என்ன செய்யறது? கூலி கொடுக்கறது, சன்மானம் கொடுக்கறது, வெகுமதி கொடுக்கறதானே ஒழிய நன்றி செலுத்துறது கிடையாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய விஷயத்துல அது பொருத்தமாக இருக்காது என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். எனவே இதன் மூலம் நமக்கு கிடைத்த படிப்பினை என்ன? ஒன்றாவது, அதாவது நன்றி அப்போ இந்த இடத்துல என்னது, இதுலேருந்து நமக்கு தெரியுற விஷயம் என்னன்னா, ஒரு விஷயம் சுக்குருங்கிறது அல்லாஹ்வுக்கு என்னது, அல்லா தஆலா கொடுக்கக்கூடியது. அல்லா தான் என்ன செய்வான், சுக்குரிய நன்றி செலுத்தக்கூடியது, நன்றி பாராட்டக்கூடியவனாக இருக்கான். அப்போ அதே மாதிரி இன்னொரு விஷயம் நம்ம மேலே சொன்னது, சரீரத்தில் ஒரு விஷயம் சொல்லப்பட்டுச்சுன்னா அதை செய்கிறது தான் நம்முடைய கடமையாக இருக்கிறது. அதில் மற்றதை யோசிக்க தேவையில்லை. எனவே நமக்கு சொல்லப்பட்ட அமல்களை சரியாக முறையாக அவன் ஏவியதுபடி செய்யக்கூடிய தௌஃபீக் பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. அதே போல் அல்லாஹு தாலா நமக்கு அவனுடைய ஒவ்வொரு தன்மைகளையும் ஒவ்வொரு சிஃபத்துகளையும் எவ்வாறு நாம் ஈமான் கொள்ள வேண்டுமோ அவ்வாறு ஈமான் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.